உங்களை வயிறு குலுங்க குலுங்க சிரிக்க வைக்கிற வீடியோ part four. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Number three.
Truth or dare?
Dare.
உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி, அதாவது கண்ண மேனிக்கு திட்டிப்போம்ல, அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி அவங்கள பேச விடாம பாட்டு பாடிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே.
கால் பண்ணுங்க.
சொல்றீங்க அம்மால.
ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ. ரொம்ப மரியாதை கொடுத்துட்டாவ.
Number two. Number one.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.